ஹாய் காய்ஸ், நான் தான் உங்க முகியப்ப பேசுறேன். காலையிலேருந்து எல்லாருக்கும் ஒரே பிரச்சனை தான் போயிட்டு இருக்கு. என்னடா முகி அப்படி சொல்லி கேட்டீங்கன்னா, யூடியூப்பை திறந்தா அதே தான், வாட்ஸ்அப்பை திறந்தா அதே தான், இன்ஸ்டாவை திறந்தாலும் அதே தான், எல்லாரும் ஸ்டேட்டஸாக போட்டு கொள்றானுங்க. அப்படி என்னடா அப்படி சொல்லி கேட்டீங்கன்னா, ஃப்ரீ ஃபயர் பேன் ஆயிடுச்சா இல்லையா? இன்னொருத்தன் கால் பண்ணி என்னன்றானா, ஜியோ சிம்லாம் ஒர்க் ஆகுது விளையாடுறா அப்படி சொல்றான். இன்னொருத்தன் கால் பண்ணி என்ன பண்றான், நீ ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீ நெட்டை ஆஃப் பண்ணிட்டு உன் நெட்ல விளையாடுறான்றான். அப்படியே வாட்ஸ்அப் பக்கம் வந்தா கனவே கனவே பிஜிஎம் பேக்ரவுண்ட்ல போட்டு விட்டு ஐயோ இனிமே ஃப்ரீ ஃபயர் விளையாட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தன் கதறிட்டு கிடக்குறான். இதுல வேற இந்த ஏர்டெல் கார அக்கா வந்து இனிமே ஃப்ரீ ஃபயர் விளையாட முடியாது, பேன் ஆயிடுச்சு, எல்லா சிம்லயும் இனிமே பேன் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒண்ணு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாங்க முடியாத நம்ம பசங்க மன உடைச்சலுக்கு ஆளாகுறாங்க. அந்த ஸ்டேட்டஸை நீங்களும் பாருங்களேன்.
சிம்மு கேம் விளையாட முடியல மேம். நெட்வொர்க்கு ஃப்ரீ ஃபயர் கேம் நீலேருந்து விளையாட முடியல மேம்.
புரியல சார். ஏர்டெல்ல பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் வந்து பேன் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு மார்னிங்ல இருந்து யாருக்கும் ஒர்க் ஆகாது. ஸோ ஏர்டெல் இனிமேல் ஃப்ரீ ஃபயர் கிடையாது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மற்ற நெட்ஒர்க்ல அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. ஆஹ் எந்த நெட்ஒர்க்ல இனிமேல் ஃப்ரீ ஃபயர் கிடையாது, ஓகேங்களா?
எந்த நெட்ஒர்க்னா ஜியோ, எந்த சிம் யூஸ் பண்ணாமோ?
வோடாஃபோன், பிஎஸ்என்எல் யாரா இருந்தாலும் சார்.
என்ன மேம் இப்படி சொல்றீங்க? ஃப்ரீ ஃபயர் டாப் அப்லாம் பண்ணுவேன் மேம், அதெல்லாம் சங்கு தானா?
சார் இனிமே கிடையாது சார், ஓகேங்களா?
அவ்வளோதான் பேன் பண்ணுறாங்க இது.
அவ்வளோதான் சார்.
எல்லாரும் அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நீங்க பாத்திருப்பீங்க. சரி, நம்ம இப்ப பிராக்டிகலாவே நம்ம பேசுவோம், ஓகேங்களா? ஒரு காலத்துல பப்ஜி எல்லாரும் விளையாடிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா அதையே பேன் பண்ணானுங்க. அப்ப கூட சில பேர் என்ன பண்ணாங்க, விபிஎன் வச்சு நிறைய பேர் சர்வர் மாத்திலாம் விளையாடினாங்க. சில பேர் பேன் ஆன பிறகு பப்ஜியே விளையாடுறதே விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பிஜிஎம்ஐன்னு ஒண்ணு வந்துச்சு. அதுக்கப்புறம் யாரும் அவ்வளவு விளையாடல. ஆனா இப்ப விளையாடுறாங்களா இல்லையான்னு தெரியல, அதை பத்திலாம் நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா அதே மாதிரியே ஃப்ரீ ஃபயரும் கிடையாது. ஏன்னா எவ்வளவு பேர், எத்தனை கோடி பேர் விளையாடுறாங்க, அதை போயிட்டு எப்படி பேன் பண்ண முடியும்? அது மட்டும் கிடையாது, அபிஷியலா இது வரைக்கும் ஃப்ரீ ஃபயர்ல இருந்து ஒரு தகவலும் வரல. அது எப்பறம் நீ மட்டும் கன்ஃபார்மா சொல்ற பேன் ஆகாதுன்னு சொல்லிட்டு? ஏன்னா மூணு மாசத்துக்கு முன்னாடி ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வர கன்ஸ்கின்னையும் காஸ்டியூமும் சொல்ல தெரிஞ்ச கரீனாக்கு பேன் ஆகுறத பத்தி சொல்ல தெரியாதா என்ன? இன்னும் அபிஷியலா அதை பத்தி இன்னும் யாருமே சொல்லல. பெரிய பெரிய யூடியூப் சேனலே அதை பத்தின தகவல் எதுவுமே சொல்லல. இதுல என்னன்னா, பிளே ஸ்டோர்ல ஃப்ரீ ஃபயர் கிடையாது, ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ் மட்டும் தான் இருக்கு. அதுக்கப்புறம் ஆப் ஸ்டோர்லயும் கிடையாது, ஆப் ஸ்டோர்லயும் தூக்கிட்டு இருக்காங்க. இது என்ன பிரச்சனை ஒண்ணுமே எதுவுமே தெரியல. அவங்க மட்டும் ஆன்சர் பண்ணா மட்டும் தான் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். அது வரைக்கும் வேற யூடியூப் சேனல்ல சொன்னாங்க இது சொன்னாங்களா நீங்க கேட்டுட்டு இருக்காதீங்க. அபிஷியலா இது வரைக்கும் இன்னமும் வரல. அது மட்டும் கிடையாது, ஆப் ஸ்டோர்லயும் இன்னும் வரல. நம்ம பசங்களா ஒரு நாள் கூட விளையாடுனா கூட வெறுத்துருவாங்க வாழ்க்கையை. அது மட்டும் கிடையாது, அப்டேட் விட்டாங்கன்னு வச்சுக்கோ, அது சாயங்காலம் வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டானுங்க, மன உடச்சலுக்கு ஆளாயிடுவாங்க. எப்படியோ விளையாடி ஆகணும்னு சொல்லிட்டு வேற சர்வர் ஏதோ போட்டு அது ஏதோ விளையாடுவாங்க நம்ம பசங்க. அப்படி இருக்கிறப்ப ஃப்ரீ ஃபயர் பேன் ஆயிடுச்சுன்னா எவ்வளவு மன உடச்சலுக்கு ஆளாவாங்க, எவ்வளவு பிரச்சனையாகும். ஆனா ஃப்ரீ ஃபயர் பேன் ஆகுமா இல்லையான்னு தெரியல. ஆனாலும் பிரச்சனை விபிஎன் நம்ம யூஸ் பண்ணி விளையாடலாம். ஆனா இதுல என்ன ஒரு பிரச்சனை வச்சுக்கோங்க, விளையாடுறவங்களுக்கு கிடையாது. ஆனா என்ன மாதிரி சின்ன யூடியூபர் தான் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அது மட்டும் கிடையாது, ஏற்கனவே நம்மளுக்கு வியூஸ் போகாது, எழுபத்தி ஒரு கே வச்சிருக்கேன். ஆனா இது வரைக்கும் ஒரு வியூஸ் போன மாதிரி தெரியல. ஏன்னா எனக்கு பெருசா வேற எதுலயும் டேலண்ட் கிடையாது. அது மட்டும் இல்ல, எனக்கு படிப்பு ஒழுங்கா வராது. இதுதான் என் வாழ்க்கை, இதுதான் என் லைஃப்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கும்போது இது மட்டும் பேன் ஆச்சுன்னா எப்படி இருக்குன்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. ஒரே ஒரு பாட்டு மட்டும் என் உள்ளுக்குள்ள ஓடிட்டு இருக்கும், உள்ளுக்குள்ள அழுகிற நான் ஜோக்கர் மச்சான், அந்த மாதிரி ஓடிட்டே இருக்கும். வேற என்னங்க பண்ண சொல்றீங்க? அவ்வளவுதான், பேன் ஆயிடுச்சுன்னா எனக்கு என்ன பண்றதுன்னே ஒண்ணுமே புரியல.
எப்படியோ நான் பெரட்டி கஷ்டப்பட்டு புரட்டி எப்படியோ எழுபது கே கிட்ட கொண்டு வந்துட்டேன். அட்லீஸ்ட் எனக்கு காசு தான் இந்த யூடியூப்ல இருந்து வரல, நூறு கேவாவது அடிப்போமேன்னு சொல்லிட்டு ஒரு அச்சீவ்மெண்ட்டோட இருந்தா அது கூட முடியாது போல இருக்கே. ஏன்னா நான் ஒன்னும் ஆர்ஜே ராக் மாதிரி கேமிங் தமிழ் மாதிரி பிவிஎஸ் மாதிரி நான் பெரிய பெரிய யூடியூபர்லாம் கிடையாது. எனக்குன்னு இருக்கிறதே அந்த one K two K views போறதான்றதே பெரிய விஷயம் தான். நான் சொல்றது வீடியோக்கு ஷார்ட்ஸுக்கு எவ்வளோ போதோ அது தெரியல, ஒரு நாளைக்கு இவ்வளோ போதும், ஒரு நாளைக்கு எவ்வளோ போதும், அது நீங்களே பார்த்தீங்கனாலே தெரியும் சேனல்ல. அது மட்டும் தான் இப்போ உருப்படியாக போயிட்டு இருக்கு. என்னால் முடியலங்க. காலையிலேருந்து நீங்களும் நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க, ஃப்ரீ ஃபயர் பேன் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நீங்களும் கீழே போயிட்டு அவங்களுக்கு ஆறுதலாக கமெண்ட்லாம் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. அதே மாதிரி நம்ம சேனலுக்கு கீழே வந்து கொஞ்சம் ஆறுதலாக இருந்தால் பண்ணிட்டு போங்க. உங்களுடைய புலம்பெல்லாம் நம்மள்ட்ட வந்து கமெண்ட்டை பண்ணி விட்டு போயிடுங்க. நானும் உங்க முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களை ரிப்ளை பண்றேன். முடிஞ்ச அளவுக்கு இல்ல, ரிப்ளை பண்றேன். நீங்க பண்ணுங்க. நீங்க பாதிக்கப்பட்டவங்க நாங்க கமெண்ட் பண்றோம், அதனால கமெண்ட் பண்றீங்க ஃப்ரெண்ட்ஸ். பாதிக்கப்பட்டவங்களா ஒரே ஒரு ஷேர் மட்டும் பண்ணிட்டு வந்துருங்க. எனக்காக ஒரே ஒரு ஷேர் மட்டும் பண்ணிட்டு அவங்கள இங்க கூட்டு வந்துருங்க அங்க கமெண்ட் பண்ண சொல்லி. அப்புறம் இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேன், அப்படியே நம்ம சேனலுக்குள்ள போனீங்கன்னா நம்ம வாய்ஸ் ஓவர் கொடுத்து ஸ்டோரி போட்டுட்டு இருக்கோம். அது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போட்டு விட்டு அப்படியே பார்த்துட்டு போயிடுங்க. நான் இங்க ஃப்ரீ ஃபயர் பேன் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு மனசு வருத்தத்துல இருக்கேன், உனக்கு உன் வீடியோ பார்க்க சொல்றியா? போடாங்கிட்டு.